வருமானத்துக்கு அதிகமாக 20 லட்சம் ரூபாய் வரை சொத்து சேர்த்ததாக PanchayatClerk வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் சோதனை மேற்கொண்டனர். வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த திருவலம் பகுதியைச் சேர்ந்த பிரபு என்பவர் காட்பாடி ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட பல்வேறு கிராமங்களில் பஞ்சாயத்து கிளர்க்காக பணியாற்றி வந்துள்ளார். தற்போது பொன்னை அடுத்த பாலேக்குப்பத்தில் பஞ்சாயத்து கிளர்க்காக பணியில் உள்ள அவர் 2011 முதல் 2017 ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் வருமானத்திற்கு அதிகமாக சுமார் 20 லட்சம் ரூபாய் வரை சொத்து சேர்த்ததாக புகார் எழுந்தது. அதன்படி வேலூர் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறையினர் பிரபு மீது வழக்கு பதிவு செய்து திருவலம் பகுதியில் உள்ள அவரது வீட்டில் திடீர் சோதனை மேற்கொண்டனர். சுமார் 4 மணி நேரத்திற்கும் மேலாக நீடித்த இந்த சோதனையில் வங்கி பரிவர்த்தனை மற்றும் சொத்து தொடர்பான ஆவணங்கள், பிரபுவின் வருமானம் தொடர்பான ஆவணங்களை கைப்பற்றியதாக கூறப்படுகிறது.